أشهد أن لا إله.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐரோப்பா நாடுகளிலும் குறிப்பாக அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளிலும் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றிய தெளிவை எத்தி வைப்பதற்காக வேண்டி முஸ்லிம் சகோதர அமைப்புகள் சில மக்களின் நடமாட்டம் அதிகமாக புழக்கத்தில் இருக்கும் இடங்களுக்கு சென்று இஸ்லாமிய செயற்பாடுகளை கண்முன்னே கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி காட்டுவதுண்டு. அதில் நபி அவர்களின் வாழ்க்கை வரலாறுகள் பற்றி கூறுவது, குர்ஆன் பற்றி கூறுவது, பாங்கு சொல்வது, பொது இடங்களில் தொழுகையை மேற்கொள்வது போன்ற பல அம்சங்களை குறிப்பிடலாம். அப்படி ரஷ்யாவில் Allah is the name of the true God and creator எனும் பெயரில் மேற்கொள்ளப்பட்ட அமைப்பில் தொழுகையினுடைய நேரம் வந்தபோது ஒரு சகோதரர் அதான் சொல்கின்றார். இதனை அங்கு புழக்கத்தில் இருந்த மாற்று மத சகோதர சகோதரிகள் வியந்து பார்த்ததுடன் வீடியோவும் புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டார்கள். அந்த அழகிய காட்சியை இது. சுபஹானல்லாஹ். உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இறுதி பேருரையில் மக்களை நோக்கி பின்வருமாறு கூறி நம் மீது இந்த பணியை கடமையாக்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தியை கிடைத்தாலும் சரி, அதை பிறருக்கு எடுத்துரையுங்கள் என்று. இது அல்லாஹு தாலாவின் தூதர் நம் ஒவ்வொருவர் மீதும் சுமத்தி விட்டு சென்ற அமானிதமாகும். நான் உனக்கு நேர்வழி காட்டினேனே, அதை கொண்டு நீ என்ன செய்தாய்? எத்தனை மக்களுக்கு இந்த சத்திய ஜோதியை கொண்டு போய் சேர்த்தாய் என்று அல்லாஹு தாலா மறுமை நாளில் விசாரிக்கும் போது பதில் சொல்ல நாம் தயாராக இருக்க வேண்டும். உறவுகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கட்டளையை ஏற்று தன்னலம் பாராமல் உழைத்து சஹாபாக்கள் மற்றும் நல்லோர்களின் அழைப்பு பணி மற்றும் தியாகம் காரணமாக நாம் எல்லாம் இன்று இந்த தூய மார்க்கத்தினை ஏற்றிருக்கின்றோம். முஸ்லிம்கள் எனும் அழகிய அடைமொழிக்கு சொந்தக்காரர்களான இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இஸ்லாம் என்ற இந்த வெகுமதியை அறியாமல் எண்ணற்ற மூடநம்பிக்கைகளிலும் பாவத்திலும் பெரும் பாவமான இறைவனுக்கு இணை கற்பிக்கும் காரியத்திலும் மூழ்கியிருக்கக்கூடிய மக்கள் ஏராளமானோர் நம்முடனே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சத்திய பிரச்சாரத்தை எத்தி வைத்து கொடிய நரகத்திலிருந்து பாதுகாக்கும் பணியை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.